அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு மூன்று சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் நம்மளுடைய urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு யாராவது எதிர்மறையாக ஏதாவது செய்திருப்பாங்க அப்படின்னு பயப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அவ்வளவு எளிதாக அமையாது. நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் கடினமானதாக காணப்படலாம். இன்று பணிகளை சிறப்பாக ஆற்றுவதற்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் அல்ல. துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. தலைவலி அல்லது முதுகுவலி போன்ற உபாதைகள் காணப்படலாம். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையப் போகிறது. இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். இன்று நேர்மறையான முயற்சிகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இன்று ஆற அமர ஓய்வெடுக்க நேரமாக கிடைக்கும் அற்புதமான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணி சூழல் சிறப்பானதாக காணப்படுகிறது. இன்று சிறப்பாக பணியாற்றி உங்களுடைய திறமைகளை நிரூபிப்பீர்கள். இது மேல் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் துணையிடத்தில் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் காண முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி அபாரமானதாக காணப்படும். தொலைதூரத்திலிருந்து நீண்ட நாள் நிலுவை பணத்தை நீங்கள் பெற முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. தைரியமான மனநிலை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமூகமான நாளாக அமையாது. நீங்கள் தொண்டு செய்யக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். இது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று உங்களது சக பணியாளர்களிடம் சுமூகமான உறவு காணப்படாது. அதனை பொருட்படுத்தாமல் கவனம் செலுத்தி பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய உணர்ச்சி வசப்பட்ட மனப்பான்மை உங்களை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்பதால் அதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்பத்திற்காக தேவைப்படக்கூடிய கூடுதல் செலவினங்களுக்காக நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படாது. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. முயற்சிகளில் தாமதங்களை சந்திப்பீர்கள். புத்துணர்ச்சியோடு உங்களுடைய செயல்களை ஆற்ற வேண்டிய நாள். பணியை பொறுத்தவரை பணி சூழல் பரபரப்பாக காணப்படும். இன்று பொறுமையுடன் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். திறமையோடு பணிகளை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய உணர்ச்சி வசப்பட்ட மனப்பான்மை காரணமாக உறவின் இணக்கம் பாதிக்கப்படலாம். மனதை அமைதியாக வைத்துக் கொள்வதன் மூலமாக இன்று நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகரிக்கக்கூடிய செலவினங்கள் காணப்படலாம். குடும்ப தேவைகளுக்காக நீங்கள் இன்று செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டமான மனநிலை காணப்படலாம். அமைதியோடு இருப்பதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய திடீர் மற்றும் விரைவான முடிவுகளின் காரணமாக பல மதிப்புமிக்க வாய்ப்புகளை இழப்பீர்கள். மதிநுட்பத்தோடு செயல்பட்டால் நன்மை கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சூழல் சவால்கள் நிரம்பியதாக இருக்கலாம். சக பணியாளர்கள் மற்றும் மேல் அதிகாரியிடத்தில் விவாதத்தில் ஈடுபடுவீர்கள். வேலை இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பின்மை உணர்வு மேலோங்கி இருக்கும். அதை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நல்ல புரிந்துணர்வுக்கு நேர்மறையான எண்ணங்கள் தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை கவனமின்மை மற்றும் அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று பணம் சேமிப்பது கடினமாக தெரியலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி உபாதைகள் ஏற்படலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் வளர்ச்சியை நோக்கி இடைவிடாத முயற்சியை எடுப்பீர்கள். கடின உழைப்பின் மூலமாக வெற்றி பெறுவீர்கள். இது உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது உங்களுக்கு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். உங்களுடைய செயல்திறன் காரணமாக உங்களிடம் ஊக்கம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படுகிறது. ஊக்கத்தொகைகள் மற்றும் சலுகைகள் வகையில் பணவரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய திண்மை மற்றும் சகிப்புத்தன்மை உங்களுக்கு திருப்தியையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டம் உங்களை வரவேற்கும் நாளாக அமைகிறது. இன்று முழுவதும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இந்த நாள் உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணி சூழல் சாதகமாகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் இருக்கும். கடின உழைப்பு மற்றும் முயற்சி மூலமாக திறமைகள் வெளிப்பட்டு அதற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் மகிழ்ச்சியான எண்ணங்கள் காணப்படலாம். இதனை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று இன்று பண வரவு அதிகமாக காணப்படலாம். வணிகம் மூலமாக பண வரவு அதிக லாபம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களிடம் நம்பிக்கையும் உறுதியும் காணப்படும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சியில் தடைகளை காண்பீர்கள். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். வெறுமையான உணர்வு காணப்படும். அதனை நீங்கள் சமாளிக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பு மூலமாக வெற்றி கிடைக்கும். திட்டமிட்டு பணியாற்றினால் உதவிகரமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை சகஜமாக நடந்து கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சியை காணலாம். இதனால் உங்களது துணை உங்களை நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை அதிருப்தியாக இருக்கலாம். பண இழப்பை தவிர்க்க திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை க கால்வலி வாய் கால்வலிக்கான வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் குழப்பமான மனநிலையில் காணப்படுவீர்கள். வளர்ச்சியில் தடைகள் காணப்படலாம். சவாலான நாளாக இருக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அசௌகரியங்களும் பதட்டமும் காணப்படலாம். பணிகளில் அதிக சுமை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். திரையா திறமையாக பணியாற்றுவதை கடுமையாக உணர்வீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஈகோ மனப்பான்மை உங்கள் துணையுடனான உறவை பாதிக்கலாம். துணையுடன் நல்ல புரிந்துணர்வை தக்க வைக்க உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை ஏற்றத்தாழ்வோடு காணப்படலாம். கூடுதல் செலவினங்கள் கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. சளி, இருமல் போன்ற உபாதைகள் ஏற்படலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். பெற்றோருடைய ஆதரவு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். திறமையோடு பணியாற்றுவீர்கள். நேர்மறையான செயல்திறன் உங்களது மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். நல்லுறவை பகிர்ந்து கொள்வதன் மூலமாக உறவின் பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சேமிக்க முடியும். மிகுந்த திருப்தி உண்டாகும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியம் காணப்படும். உங்களிடம் உறுதி காணப்படும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குறைந்த அளவு முயற்சியில் இன்று வெற்றி கிடைப்பதற்கான அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக அமைகிறது. புதிய நண்பர்களும் அதற்கு ஆதரவாக இருப்பார்கள். பணியை பொறுத்தவரை பணிகள் மும்முரமாக காணப்படும். இன்று பணியில் வளர்ச்சி காணக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். இருவரும் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி மற்றும் சகிப்புத்தன்மை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. முயற்சிகளில் தாமதங்கள் காணப்படலாம். இன்று எதையுமே குறைபாடுகளை சமாளிக்க திட்டமிட வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பணிகள் இறுக்கமாக காணப்படும். பணி சூழலை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் எதையும் சகஜமாக அணுகாமல் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். சகஜமாக அணுகுவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதகமாக காணப்படாது. கூடுதல் செலவீனங்கள், பண இழப்புகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஆளாகலாம். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.